டேய் பப்ளு டப்ளு, எப்படிடா இருக்கீங்க? உங்களை பார்த்து எவ்வளோ நாளாச்சுடா. நல்லா இருக்கீங்களாடா?
சார் நாங்கள் நல்லா கீறோம் சார். நீங்கள் எப்படி சார் கீறீங்க? உங்களை கூட பார்த்து நான் ரொம்ப நாள் ஆச்சு சார். பொங்கல் லீவுக்கு நல்லா வீட்டில் சௌக்கியமாக இருக்காங்களா சார்? நல்லா கொண்டாடிங்களா சார்?
டேய் நான் பொங்கல்லாம் நல்லா கொண்டாடினேன்டா. நீங்க எப்படிடா கொண்டாடினீங்க? டேய் டப்ளு, உங்க வீட்டில் எப்படிடா கொண்டாடினீங்க?
அந்த கூத்தை ஏன் சார் கேட்குறீங்க? எங்கள் நைனா எனக்கு துணியை வாங்கி கொடுக்கல சார், புது துணியை. பப்புளுக்கு மட்டும் அவங்க நைனா புது துணி வாங்கி கொடுத்தாங்க சார். எனக்கு எங்கள் நைனா து புது துணியை வாங்கி கொடுக்கல சார்.
ஐயோ பாவம். சரி சரிடா, அடுத்த தீபாவளிக்கு கண்டிப்பாக உங்கள் அப்பா வாங்கி கொடுப்பாரு. நீ நல்லா படிச்சினாக்கா உனக்கு புது துணி, புது செருப்பு, பு- எல்லாமே வாங்கி கொடுப்பாரு. சரியா? சரி சரி, இப்போ நம்ம கிளாஸுக்கு போலாமா?
சார் நீங்கள் மட்டும் உங்கள் வேலையில் கரெக்டாக இருக்கிறீங்க சார்.
டேய் பொங்கல் லீவ் முடிச்சுட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்துக்கிறோம்டா. நம்ம எதனா கொஞ்சம் சின்னதாக படிக்கணும்டா. இன்னைக்கு ஒரு ஈஸியான கேள்வி காமர்ஸில் சொல்லி கொடுக்குறேன். அது மட்டும் படிச்சுட்டு நம்ம கிளாஸை வைண்ட் அப் பண்ணிக்கலாம்டா.
சரிங்க சார், சரிங்க சார். நீங்கள் பாடம் நடத்துங்க சார். நான் ரொம்ப ஆவலாக வந்திருக்கிறேன். நீங்கள் எனக்கு என்னுடைய அறிவு பசி, என்னுடைய அறிவு கண்ணை வந்து திறந்து வச்சுருக்கீங்க. என்னுடைய அறிவு பசி தீர்ற மாதிரி காமர்ஸில் ஏதாவது ஒரு நல்ல சூடாக ஒரு டாப்பிக்கை சொல்லிக் கொடுங்க சார்.
இன்னைக்கு உங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குதுடா. நான் உங்களுக்கு வந்து ஹைடெக் லேப் கூட்டின்னு போயிட்டு அங்கே வந்து சில வீடியோ எல்லாம் போட்டு காட்ட போறேன்டா. ஓகேவா?
ஐ ஜாலி, ஹைடெக் லேப்ல நல்லா இருக்குமே, வீடியோ எல்லாம் ஓடுமே, அண்ணன் அக்கா எல்லாரும் வந்து பேசுவாங்களே, ஜாலி ஜாலி. ஆமா சார், போகலாம் சார் ஹைடெக் லேபுக்கு. நான் கூட இப்போ ரொம்ப நாள் ஆச்சு, கிளாஸ்லேயே உட்காந்து ரொம்ப போர் அடிக்குது சார்.
இந்த பதிவில் ஒரு நுகர்வோர் கடைக்கு போனால் அவங்க எப்படியெல்லாம் ஏமாற்றப்படுறாங்க, எப்படியெல்லாம் சுரண்டப்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம ஷார்ட்டாக ஸ்வீட்டாக இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்ப்போம். ஒரு பொருளை வந்து அதிகமான விலைக்கு வச்சு வித்துடுறாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க நுகர்வோர், சாதாரணமாக வந்து ஒரு பொருளுக்கு கொடுக்க வேண்டிய நியாயமான விலையிலிருந்து அதிகமான விலையை வந்து கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குது. ஏழை மக்களெல்லாம் அதை வாங்க ரொம்ப சிரமப்படுறாங்க. ஸோ இப்படியா கூட ஒரு கடைக்காரர் அவர்கிட்ட இருக்கிற பணத்தினை இந்த விற்கிறவங்க சுரண்டி எடுத்துடுறாங்க.
இதுக்கு முன்னாடி பேசியிருந்தான் இல்லையா அந்த வெள்ளைக்கார தம்பி, அவன் என் தம்பி தான். அவன் கொஞ்சம் கலர் ஜாஸ்தி, நான் கொஞ்சம் கலர் கம்மி, அவ்வளோதான். சரி, அதே டாப்பிக்கில் நான் இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா கலப்படத்தை பற்றி சொல்ல போகிறேன். ஸோ என்ன பண்ணுறாங்க கடைக்காரங்கெல்லாம், அதிகமான லாபம் சம்பாதிக்கிறதுக்காக உணவு உணவுப் பொருட்களில் உடலுக்கு கேடு கேடு விளைவிக்கிற பொருட்களை வந்து கலந்து வித்துடுறாங்க. அதனால் அதை நம்ம வாய்ந்து வாங்கின்னு வந்து சாப்பிட்டோன்னு வச்சுக்க, நமக்கு வந்து உடம்புக்கு வந்து அது ஒத்துக்கிறது இல்லை. இப்படியா நம்மளை ஏமாத்துறாங்க. இதுலேருந்து நம்மளை நம்ம தற்காத்துக்கணும். அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு வந்து டூப்ளிகேட் பொருளெல்லாம் வித்துடுறாங்க. நமக்கே தெரியாது அது டூப்ளிகேட்டாக ஒரிஜினலான்னு. ஒரு தடவை நான் வேலூரில் ஒரு செருப்பு கடையில் செருப்பு வாங்கினேன். அவன் பாட்டா பாட்டான்னு சொல்லி என்கிட்ட விற்றுட்டான். அதை நான் வாங்கி வீட்டு வீட்டுக்கு எட்டுன்னு வந்துட்டு பார்த்தாக்கா அதில் பாலான்னுக்குது. பாட்டாக்கு நடுவில் டீ வரும், ஆனால் அந்த செருப்பில் வந்து பாலான்னுக்குது. நானே ஒரு தடவை ஏமாந்து டூப்ளிகேட் செருப்பை வாங்கின்னு வந்துட்டேன். இந்த மாதிரி ஜனங்க தலையில் ஏமாந்த பொருளை வித்துடுறாங்க. மறுபடியும் நானே வந்துட்டேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னாக்கா, நுகர்வோர் வந்து செயற்கை பற்றாக்குறை, அதாவது பொருளை இருப்பு வச்சுக்கினே கடையில் வந்து இல்லை இல்லைன்னு இருந்து, எந்த கடைக்கு போனாலும் வந்து இருப்பு இருக்கும், ஆனால் வந்து விலை ஏறணும் அப்படின்றதுக்காக பதுக்கி வச்சிருவாங்க. இதுதான் செயற்கை பற்றாக்குறை. இப்படியும் வந்து நுகர்வோர் வந்து ஏமாற்றப்படுறாங்க. ஸோ விலை ஏறின உடனே என்ன பண்ணுவாங்கனாக்கா, ஸ்டாக் இருக்குதுன்னு வெளியே போர்டு போட்டு அதிகமான விலைக்கு வச்சு அதிகமான லாபத்தை வந்து பார்த்துருவாங்க. இதனால நுகர்வோர் வந்து ஸ்டாக் இருந்தால் வாங்க முடியறதில்ல.
நுகர்வோர் எப்படி ஏமாற்றப்படுறாங்கன்றது நானும் ஒரு பாயிண்ட் சொல்லலாம் என்று இருக்கிறேன். நான் சொல்ல வரியா என்று நினைக்க தர குறைவு. ஸோ கடைகளில் விற்கிற பொருள் எல்லாமே தரம் இல்லாமல் இருக்குது. ரோடு ஓரத்தில் விற்கிற போண்டா, அதில் பயன்படுத்துகிற எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா கரைன்னு தாறுமாறிட்டு இருக்குது. அதில் போடுற போண்டாவை தான் நம்ம வாங்கி சாப்பிட்றோம். அப்படி சாப்பிட்றதுனால என்ன ஆகிடும், நம்மளுடைய உடம்பு வந்து கேட்டுடும். ஸோ தரம் இல்லாத பொருட்களை நம்ம தலைமையில் கட்டி நம்ம கிட்ட இருந்து அதிகமான காசு வாங்கிடுறாங்க. அதனால்.